எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சாமி ரூமுகளை பயன்படுத்தக்கூடிய சின்ன பலகை வகைகளை தான் பார்க்க போகிறோம். இவங்க பரம்பரை பரம்பரையாக வீட்டிலையே குட்டி குட்டி பலகைகள் செஞ்சு கஸ்டமருக்கு விற்று கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாமி ரூமில் விளக்கேற்றும் பொழுது தட்டில் வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு பலகை மேலே தட்டு வச்சு அதுக்கு மேலே விளக்கு வச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் ஒவ்வொரு பலகையோட ப்ரைஸும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும் இல்லை கால் பண்ணி பேசணுன்னாலும் அவங்களோட ஃபோன் நம்பரை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். Senthil Kumar, Manikandan ரெண்டு பேரோட ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அவங்க வீட்டு அட்ரஸும் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க புதுசாக உங்களுக்கு செய்யவே ஆரம்பிப்பாங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனதுக்கப்புறம் நீங்கள் பணம் சென்ட் பண்ணால் போதும், அவங்க கொரியர் உங்களை உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு போட்டு விட்டுடுவாங்க. நீங்கள் வீட்டில் வேல் வச்சு சாமி கும்பிட்டாலும் சரி, இல்லை சின்னதாக ஒரு சாமி சிலையை வச்சாலும் இந்த மாதிரி அழகான ஒரு பலகையை மேலே சாமியை வச்சு கும்பிட்டா ரொம்பவே விசேஷமானது. அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி பலகையில தான் வச்சு சாமி கும்பிட்டுருப்பாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. இவங்க தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இவங்க டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குட்டி குட்டி பலகை வகைகளை நீங்கள் ரிட்டன் கிஃப்டாகவும் கொடுக்கலாம். இப்போ கல்யாணம், காது குத்து, பால் காய்ச்சு, பர்த்டே ஃபங்க்ஷன், இந்த மாதிரி உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும், கம்மியான ப்ரைஸில் இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் பல்காக இவங்கக்கிட்ட நீங்கள் ஆர்டர் கொடுத்து ஒரு வாரத்துக்குள்ளேயே நீங்கள் டெலிவரி வாங்கிக்கலாம். இப்போ நிலவாசலில் விளக்கேற்றுவாங்க நிறைய பேர். அவங்க செவத்தில் ஆணி அடித்து இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு நீங்கள் நிலவாசலில் விளக்கேற்றுனா சின்ன குழந்தைங்க தட்டி விட்டுருவாங்கன்னு பயம் இல்லாமல் உங்களுக்கு இருக்கும். இதிலே பல டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். எல்லாமே தேக்கு மரத்தால் செஞ்சதும் இருக்குது, நார்மல் மரத்தால் செஞ்சதும் இருக்குது. இப்போ டிஸ்பிளேல காட்டுற டிசைனை தவிர உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஃபோட்டோ சென்ட் பண்ணால் அவங்க அதே மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி செய்ய சொன்ன ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. நீங்கள் சொந்தமாக கடை வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் பல்காக ஆர்டர் பண்ணும் பொழுது அவங்க ரேட்டை கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரியான பொருட்கள் வந்து வேறு எங்கேயும் கிடைக்காது. இவங்க பரம்பரை பரம்பரையாக செஞ்சுக்கிட்டு இருக்கனால அந்த அந்த ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நீங்கள் கும்பகோணத்தில் இருந்தீங்கன்னா இவங்க வீட்டு அட்ரஸ்க்கு போய் நீங்கள் நேர்லேயே கூட வாங்கிக்கலாம். முருகனுக்கு வெத்தலை தீபம் ஏற்றுவீங்கல்ல, இந்த மாதிரி பலகை மேலே வெத்தலை தீபம் ஏற்றுங்க, ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். முருகனோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் உங்களுக்கு எந்த ஃபோட்டோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் டிஸ்பிளேல கொடுக்குற ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கக்கிட்ட எல்லா நேரமும் ஸ்டாக் இருக்காது. நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிப்பாங்க. மொத்தமாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு கொரியர் போட்டு விட்டுருவாங்க. நீங்கள் சாமி சிலைகளை தட்டில் வைக்கிறத விட இந்த மாதிரி பலகையில் வச்சு கும்பிடும் பொழுது ரொம்ப அம்சமாக இருக்கும். சாமி ரூமுக்குள்ள உள்ள சின்ன சின்ன சிலைகளுமே இந்த மாதிரி பலகை மேலே வச்சு பாருங்கள், ரொம்ப அம்சமாக தெரிவாங்க.